இஸ்ராயல் மக்களை ஒரு இனமாக தேர்ந்தெடுத்து அழைத்து அவர்களுக்கு கடவுள் செய்ததெல்லாம் மிகப்பெரிய கொடை. இந்த முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் வழியாக கடவுள் பேசுவது அதை தான். எவ்வளவு தூரமும் அவர்களை அன்பு செய்து அவர்களுக்கென்று நாடை கொடுத்து வளங்களை கொடுத்து எதிரிகளை அழித்து எல்லாத்தையும் செய்த பொழுதும் அவர்கள் நன்றி கெட்டவர்களாக பல நேரங்களிலே கடவுளை மறந்து போயிருக்கிறார்கள். மனித கண்ணோட்டத்தில் பார்க்கிற பொழுது இது நம்பிக்கை துரோகம். ஆனால் கடவுள் அதையெல்லாம் தாண்டி உங்களை அழிக்க மாட்டேன், திரும்பி வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார். நற்செய்தி அறிவிப்பு பணியும் அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பை சந்திக்கும் என்பதை இயேசு சொல்வதை தான் நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். இந்த செய்திகளையெல்லாம் இரண்டு கண்ணோட்டத்தில் பார்ப்போம். ஒன்று, நான் எனக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது, கடவுள் என்னை தேர்ந்தெடுத்தார், கடவுளுடைய பிள்ளை நான், நான் நன்றி கெட்டவனாக இருக்கிறேனா அல்லது கடவுள் நற்செய்தியை உதறி தள்ளுகிறவராக இருக்கிறேன்? அப்படி எங்கேயாவது ஏமாற்று வேலை இருந்தால், போலித்தனம் இருந்தால் அதை களைந்துவிட்டு நல்லவர்களாக மாற வேண்டிய கட்டாயம் என்று உண்டு. இரண்டாவது, நாம் கடவுளுடைய பிள்ளையாக இருந்து கடவுள் சார்பாக, இயேசுவின் சார்பாக நற்செய்தி அறிவித்து பிறருக்கு நன்மையை தெரிவிக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அப்படி செய்கிற பொழுது நமக்கு எதிர்ப்பு வந்தால் கவலைப்பட தேவையில்லை. கடவுளிடம் ஒப்படைத்து விடுவோம். கடவுள் மன்னிப்பார், அவர்களுக்கு மனமாற்றத்தை தருவார். தொடர்ந்து பணி செய்வோம். இறைவன் என்றும் வாழ்த்தப் பெறுவாராக.